இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பஸ் யாத்திரை சென்ற ஜெகன்மோகன், பூக்களுடன் வீசப்பட்ட கற்கள், முதல்வரை குறிவைத்து கடும் தாக்குதல், கொந்தளித்த ஸ்டாலின், தேர்தல் பரப்புரையில் நடந்தது என்ன? ஆந்திர மாநிலத்தில் வருகிற மே மாதம் பதிமூன்றாம் தேதி மக்களவைத் தேர்தலுடன் மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த முறை அம்மாநிலத்தில் ஜெகன்மோகன் தலைமையிலான ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி, முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு தலைமையிலான தெலுங்கு தேசம், பாஜக மற்றும் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி ஆகியவை இணைந்த கூட்டணி மற்றும் ஜெகன்மோகனின் சகோதரி ஒய் எஸ் சர்மிளா தலைமையில் காங்கிரஸ் கட்சி என மும்முனை போட்டி நிலவுகிறது. மீண்டும் ஆளும் கட்சியான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி மாநிலத்தில் ஆட்சியமைக்க தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் முதலமைச்சர் jaganmohanreddy நாங்கள் அனைவரும் தயார் என்ற முழக்கத்துடன் மாநிலம் முழுவதும் பேருந்து மூலம் பயணம் செய்து தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். நடைபெறவுள்ள சட்டப்பேரவை மற்றும் மக்களவை தேர்தலில் தங்களது கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து ஆட்சியை தக்க வைக்க தீவிர பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் பத்தாவது நாள் பஸ் யாத்திரை என் டி ஆர் மாவட்டத்தை அடைந்தது. விஜயவாடா மத்திய தொகுதியில் உள்ள சிங் நகரில் ஜெகன்மோகன் யாத்திரை நடந்தபோது ஜெகன்மோகன் பஸ் மீது நின்று பேச ஆரம்பிக்கும் முன்பு அவர்களது கட்சியினர் கிரேன் மூலம் பிரம்மாண்ட மாலை அணிவித்தனர். அப்போது ஜெகன்மோகனை நோக்கி மலர்களுடன் திடீரென கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் ஜெகன்மோகனின் நெற்றியில் இடது புருவத்தின் மேலே சிறிய காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. உடனடியாக ஜெகன்மோகனுக்கு பேருந்தினுள்ளே முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் ஜெகன்மோகனுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த எம்எல்ஏ ஒருவரும் காயமடைந்தார். கல்வீச்சில் காயமடைந்த பின்னரும் சிகிச்சைக்கு பிறகு அங்கு வாக்கு சேகரித்த ஜெகன்மோகன் தொடர்ந்து பயணத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து முதல்வர் பரப்புரையில் கல்வீசிய மர்ம நபர்கள் குறித்து ஆந்திர போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். நிறைவு செய்த முதல்வர் ஜெகன்மோகன் விஜயவாடா அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டார். அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் ஓய்வெடுக்க பரிந்துரை செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வருக்கு பரப்புரையில் கல்வீச்சு நடந்த சம்பவம் அம்மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெகன்மோகன் மீதான இந்த தாக்குதல் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபுவின் ஏற்பாட்டில் நடந்திருப்பதாக ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஜெகன்மோகன் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் ஆந்திர காவல்துறையினர் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதனிடையே முதலமைச்சர் மீது கல்வீசி தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் முதலமைச்சர் ஜெகன்மோகன் விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்வதாக பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அரசியல் வேறுபாடுகள் வன்முறையாக மாறக்கூடாது எனவும் ஜனநாயக ரீதியில் நாகரிகமாகவும் ஒருவரை ஒருவர் மதிப்புடனும் நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இதேபோல ஜெகன்மோகன் மீதான தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு, தேர்தல் ஆணையம் பாரபட்சமின்றி விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே jaganmohanreddy நெற்றியில் காயத்துடன் இருக்கும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த சம்பவம் குறித்து ஆந்திர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெகன்மோகன் மீது கல்வீசியது யார் என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் விஜயவாடாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ஆந்திர முதல்வர் jaganmohanreddy மீது மர்ம நபர் கல்வீசி தாக்குதல் நடத்திய சம்பவம் இந்திய அளவில் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.